அத்தை போயிட்டு வந்துடுறேன் அத்தை. ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாண்ணே. ஆ சரித்தே, நேரம் ஆயிடுச்சு, நான் வாரேன், பஸ் வந்துடும். ஆ சரிம்மா சரிம்மா, சீக்கிரம் போ, பார்த்து பத்திரம். ஆ சரி. இதுதான் புதுசா கல்யாணம் ஆன உன் மருமவளா? ஆமா பேச்சி, இதுதான் என் மருமவா. அவன் எங்க போறா இப்போ? அவ தாவுட்டுக்கா? இல்ல இல்ல, தாவுட்டுக்கு இல்ல, அவ ஃப்ரெண்டு யாரையோ பார்க்கணும்னா அந்த சரி போயிட்டு வாமான்னே. அப்படியா? அப்ப உன் மகன் இப்ப கொஞ்சம் முன்னாடி தானே பைக்ல போனா, அவன் கூட போயிருக்கலாம்ல இவ. இப்ப பஸ்ல அப்ப ஏன் போறா? இந்த பயலால நம்ம கண்டவளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. என்னதான் செய்யன்னு தெரியல இவனை. இப்ப என்னத்தை சொல்லி சமாளிக்க? இந்த பையன் அவளை கூட்டு போக மாட்டேன்னு சொல்லி விட்டுட்டு போறான்னு சொல்ல முடியும்? எதையாவது சொல்லி சமாளிப்போம். அது ஒன்றும் இல்லை பேச்சு, அவ முன்னாடி அவன் கிளம்புறதுக்கு முன்னாடி சொல்லலை, அவன் கிளம்பி போற நேரத்துல தான் நானும் போனேன் என் ஃப்ரெண்டை பார்க்க, என்னையும் கூட்டிட்டு போங்கங்க. அதனால என் மகன் நீ பஸ்ல போ, நான் போறேன், எனக்கு நேரம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டான். அவன் என் மருமகளும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி நான் பஸ்லேயே போறேன்ட்டான். அதான் சரி போயிட்டு வாமா, பஸ்ஸை விட்டுறாதன்னு அவன் இப்பதான் கிளம்பி போறான். காலையிலே பள்ளியோடத்து பிள்ளைகள் வரதுன்னா கூட்டமா இருக்கும்ல, அதான் உங்க மாமன் வண்டியில போயிருக்கலாமான்னு கேட்டேன். இல்ல இல்ல, இப்ப மணி 10 ஆகி போச்சே, 10 மணி பஸ்ஸுக்குலாம் போனா கூட்டமா இருக்காது. காலையில 8 மணிக்கு போனாதான் கூட்டமா இருக்கும் பள்ளியோடத்து பிள்ளைகள்லாம் இருக்கிறதுனால. அதனால அவ இதுலயே போயிட்டு வரட்டும். பிள்ளை எப்படி, நல்ல பிள்ளையா? ஆமா, என் மவனுக்கு ஏத்த பிள்ளை தான், நல்லா தங்கமான பிள்ளை. பாக்கியே தெரியுது, நல்லா தான் தெரியுது, பிள்ளை குணமா நல்லா சாந்தமா இருக்கா. ஆமா சரி, நீங்க பேசினா பேசிட்டே இருப்பிய. இந்த கீரைக்கு விலைய சொல்லுங்க, சீக்கிரம் போயிட்டு நான் ஏதாவது கறியை வைக்கட்டும். தினமும் கறியை வைக்க என்ன வைக்க என்ன வைக்க நாப்பிளதான் இருக்கு. அதான் கீரையை பார்த்ததை வேற வாங்கிட்டேன், என்ன வைக்கணும்னு தெரியல. என்னதான் கீரை 25 ரூபா தான். என்னது 25ஆ? 15 ரூபாய்க்கு தாங்க. நான் சந்தைக்கு போனா 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவேன். சரி, நீங்க இங்க கொண்டாரியெல்லாம் உங்ககிட்ட நல்லா இருக்குமென்று தான் நான் வாங்குறேன். நீங்க என்னன்னா திடீர்னு 25 ரூபா நீட்டிய, தங்க விலைலாம் சொல்லுறிய, தங்க ஏறுற விலையை விட கீரை விலை அதுக்கு மேல இருக்கு. அம்மா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைம்மா, அவ்வளோ வீட்லையும் இலையும் தலையும் காய்கறி விலை தான் இருக்கும். அதனால தான் இந்த விலை. நான் என்ன என் தோட்டத்துல இருந்தா பறிச்சு எடுத்துட்டு வரேன். நானும் வேற தோட்டத்துல விலைக்கு வாங்கிட்டு வந்துதாம்மா விற்கேன். எனக்கு 5 10 ஏதோ ஒன்று கிடைக்கும். அதான் ஒரு 5 ரூபா கூட்டி சொல்லியது. சரி அப்போ 20 ரூபாய்க்கு கொடுங்க. 20 ரூபாலாம் இல்லை, 15 ரூபாய்க்கு தாரேன். நான் இப்படியே நடந்த கத்தாடனால போனேன்னா அங்கே ரோட்டு வர வேலை கிடக்கும். நான் அதில் பறிச்சுட்டு வந்தே கறி வச்சிருவேன். என் மருமவா அந்த மாதிரி சாப்பிட முடியல, அதனால தான் அவளுக்கு நல்ல கீரையை செஞ்சு வைப்போமே நினச்சிக்கிட்டு வாங்கியேன். ஏதோ ஒரு தோட்டத்துக்குள்ள போனாலும் ஏகப்பட்ட கீரை பறிச்சுட்டு வரலாமே, கோர்வைக்குள்ள அது பாட்டுக்கு திறந்தப்புக்குள்ள நிற்கும். அப்ப அப்படி போய் பறிக்க வேண்டியதானம்மா? ஏம்மா அப்படி பண்றீங்க? விலை 20 ரூபாய்க்காவது தாங்க. எல்லாரும் இப்படி ஏதாவது சொன்னீங்கன்னா எப்படி அப்ப அங்கேயே போய் பறிக்க வேண்டியதானே? சரி சரி, கோவப்படாத பேச்சு, இந்தா எடுத்துட்டு வரேன். 20 ரூபா தான் தருவேன். ஆ சரி போங்க, போய் எடுத்துட்டு வாங்க. அவ்வளோ இருக்க நல்லா காலங்காத்தாலே போய் தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தா இப்படி தான் நம்மகிட்ட பேரம் பேசுவாவ. கண்டதை கடையதை கடையில் போய் வாங்குவாவ. உடம்புக்கு கெடுதியானதெல்லாம் என்ன எவ்வளோ ரூபா சொன்னாலும் கொடுத்து வாங்குவாவ. இதை நம்ம கொடுத்தோன்னா நம்மகிட்ட இப்படி தான் அவ்வளோ பேரம் பேசியது. ஏன்னா 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் நம்ம என்னமோ சும்மா வாங்கிட்டு வர மாதிரி, நம்மளும் விலைக்கு வாங்கிட்டு வந்து தான் விற்கணும்னு தெரியாம. என்ன மக்க மனுஷங்க இப்படி இருந்தா எப்படி நம்ம காலத்தை ஓட்ட? நம்மளும் வயிற்று பொழப்புக்காண்டி தானே இதை வியாபாரம் பண்ணியோம். நம்ம சீக்கிரம் எடுத்துட்டு வாமா, நானும் 4 தெருவு போகணும்ல. அந்த வாரம் வாரம் சில்லறை காசு தேடிட்டு அடக்கேன். ஆமா, கட்டு கட்டா அவ்வளோ நோட்டா தான் வச்சிருப்பாவ, சில்லறை காசை தேடிட்டு அடப்பாவ.
ஓ என்ன கடைக்கு கிளம்பலையா? காலங்காத்தாலே போன நோண்டிக்கிட்டு இருந்தாப்புல இருக்கு.
அது ஒண்ணும் இல்ல செல்லம், நம்ம சாலினி வீட்டுக்கு வரேன்னா அதனால ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணுங்க, கடைக்கு போவாதீங்க, நான் வந்தப்புறம் போலாம் அப்படின்ட்டா. அதான் என்ன ஏதுன்னு வேற தெரியல, கேட்டா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க, எதா இருந்தாலும் வந்து பேசுறேன்னுட்டா. அதனாலதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
சந்தோஷ்க்கு தெரியாம தான் வந்திருக்கா போல இருக்கு, அதனால அவங்ககிட்டயும் எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டா.
ஏன் ஏதாவது பிரச்சனையா இருக்குமா?
என்னன்னு தெரியல, அவ வந்தாதான் தெரியும். சரி நீ போய் அவளுக்கு ஏதாவது ரெடி பண்ணு, காலையில சாப்பிடுறதுக்கு டிஃபன் என்னதாவது ஏதாவது வச்சிருக்கியா இல்லையா, செஞ்சியா இல்லையா?
இப்பதான் காலையில டிஃபன் வெளியே போய் ரெண்டு பூரி ஆளுக்கு ரெண்டு வாங்கிட்டு வர சொல்லலாமான்னு பார்த்தேன். இப்போ என்னன்னா என்னையும் செய்ய சொல்லுவீங்க போல இருக்க.
ஏம்மா வீட்டுல ஏதாவது செய்யம்மா, எப்ப பாரு கடையிலே தான் வாங்கி சாப்பிடணுமா?
அம்மா அப்படி எத்தனை நாள் கடையில வாங்கி தந்துட்டியே? நான் கடையில வாங்கி தின்னுட்டேன். ஏதோ இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா இருந்துச்சதுனால சரி கடையில வாங்கி தரீங்களான்னு கேட்டேன், எது செய்யறதுன்னு தெரியாம.
சரி சரி கோவப்படாத, இரு இரு, முத போய் காப்பியாவது போடு. அவ வந்தானா அவளுக்கு ஒரு டம்ளர் கொடுக்கறதுக்கு முத, அப்புறம் போய் நான் வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், போ முத போய் பூரி வாங்கிட்டு வா.
சரி செல்லம், அதை கோவப்படாம தான் சொல்ல. ஏ லூசு, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எதுக்கு இப்ப மண்டையில கொட்டின பைத்தியம்?
சும்மா விளையாட்டுக்கு தான். சரி நான் போய் காஃபி போடுறேன், நீ போயிட்டு பூரி வாங்கிட்டு வந்துரு.
சரி சரி போ போ, காஃபியாவது ஒழுங்கா போடு.
எனக்கு எல்லாம் தெரியும், நீ மூடு.
ஒரு புருஷங்கிற மரியாதை இருக்கா பாரு நமக்கு. Darling darling.
Location இந்த வீட்டை தான் காட்டுது, அநேகமாக இந்த வீடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்க்கலாமா? இல்லை வேண்டாம், பேசட்டுக்கு கால் பண்ணிடுவோமா விமலுக்கு? போய் பார்க்கலாம். கமலி, கமலி. யாரு? அந்த சாலினி. ஏ வா வா வா, தனியாவா வந்த? ஆமா பரவாயில்ல, நான் கரெக்டாக தான் வந்திருக்கேன். அப்போ நான் கூட பயந்துட்டே இருந்தேன், யார் வீட என்னமோ தெரியல, நம்ம பாட்டுக்குள்ள போறோமோன்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். எப்படி தனியாக கண்டுபிடிச்ச? விமல் அண்ணா லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க, அந்த வீட்டோட தான் லொக்கேஷன் முடிஞ்சுது. சரி அதான் ஃபோன் அடிக்கலாமான்னு பார்த்தேன், வேற பிஸியா இருப்பாங்களோ என்னமோ நினச்சிட்டு வேற நான் உள்ள வந்து எதுவும் கூப்பிட்டு பார்க்கலாமே நினச்சிட்டு இங்கே உள்ளே வந்துட்டேன். சரி சரி வா, முத வந்து உட்காரு. இருந்தா விமலை கூப்பிடுறேன். ஏ விமல், ஏ விமல் எருமை, உங்க வீடு நீட்டா சிம்பிளா இருக்கு அழகா. ஐயோ நீ வேற, எங்க வீடு அப்படி இப்படிதான் இருக்கும், கொஞ்சம் நீட்டாலாம் இருக்காது, நான் மெயின்டைன் பண்ண மாட்டேன், அதனால எதுவும் தப்பா நினைச்சுக்காத. என் மைண்ட் எப்ப நல்லா இருக்குதோ அப்ப அழகா க்ளீன் பண்ணிடுவேன், இல்லாட்டினா கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும். சரி அப்படிலாம் இல்ல, அழகா இருக்கு உங்க வீடு. சும்மா எதுவும் சொல்லணும்னு சொல்லாத, இரு நான் விமலை கூப்பிடுறேன். ஏ விமல் எருமை, இங்க பாரு சாலினி வந்துட்டா. அண்ணா பொறுமையா வரட்டும், குளிச்சிட்டு இருப்பாங்களோ என்னமோ.
அட இரு தீனி பண்டாரோ, உனக்கு சோறு தானே வேணாம், வாங்கி தரேன். பூரி வாங்கி கொடுக்குற வரைக்கும் நம்மள சும்மா விட மாட்டா. இந்த வார வார இரு, பறக்காத.
அவன் குளிச்செல்லாம் அப்பவே கிளம்பிட்டான், நீ வரதா சொல்லியிருந்தியாமே, அதனால உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு உட்கார்ந்துருந்தான். அப்படியா?
ஆ வாமா தங்கச்சி, கரெக்டா வந்துட்டியா வீட கண்டுபிடிச்சு? நீ பஸ் ஸ்டாண்ட் வந்ததா எனக்கு கால் பண்ணுன்னு தானே சொன்னேன், நான் வந்து கூட்டிட்டு வரேன்னு. எப்படி வந்த?
நான் ஒரு ஆட்டோ பிடிச்சு வந்துட்டேன், அவங்க முன்னாடியே இறக்கி விட்டுட்டாங்க, அதனால அப்புறம் லொகேஷன் பார்த்து கொஞ்சம் ஃப்ரண்ட்ல நடந்து வந்தேன்.
அதுக்கு தான் நான் ஃபோன் பண்ண சொன்னேன், நானே கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு. நீ என்னன்னா ஆட்டோல வந்தியாக்கும்.
ஆமாண்ணா பரவாயில்ல இருக்கட்டும்.
சரிம்மா வா, வந்து முத உட்காரு. சொல்லும் சாலினி நம்ம வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கா, அவளுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வா போ.
ஆ சரி பேசிட்டு இருங்க, நான் அந்த வாரேன். ஐயோ எனக்கு எதுவும் வேண்டாம், நான் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
இங்க பாருமா சாலினி, நீ சாப்பிட கேட்டாலும் உங்க ஒண்ணும் இல்ல, கடையில போய் இவங்க தான் வாங்கிட்டு வரணும். அவர் டம்ளர் காப்பி தருவா, அதையாவது குடி.
அப்ப அண்ணனுக்கே ஒன்றும் செய்யலையா காலையில டிஃபனு?
அவ எங்கம்மா எனக்கு செஞ்சு தருவா, நான் தான் அவளுக்கு செஞ்சு கொடுக்கணும். இல்லைன்னா கடையில தான் போய் அவளுக்கு வாங்கி கொடுக்கணும். ஒன்னும் செய்ய மாட்டா அன்னை பாவமா.
இருடி மோன, அவ போன அப்புறம் உன் மண்டையை பொளந்து மாவிளக்கு வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
சரி சரி போ, போய் காஃபி மட்டும் போட்டு எடுத்துட்டு வா பாப்போம், சீக்கிரம் ஓடு.
இரு சாலினி, நான் அந்த காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். அவர் இப்படிதான் சும்மா என்னத்தையாவது வளரிட்டு இருப்பாரு, நீ அதெல்லாம் கண்டுக்காத. உட்காரு, இந்த வாரேன். ம் சரி. என்னன்னா கோவமா போறாப்புல தெரியுது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம். நீ அவகிட்ட காஃபி கேட்டதுக்கு பதிலாக ஒரு டம்ளர் தண்ணி கேட்டிருந்துருக்கலாம். அவ காஃபியை குடிக்கிறதுக்கு தண்ணியே மேலு. நீ சாப்பாடு வேண்டாங்கிற மாதிரி காஃபியும் வேண்டாம் தண்ணி மட்டும் போதும்னு சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன். என்ன பண்றது, இன்னைக்கு உன் தலையெழுத்து அவ காஃபியை குடிக்கணும்னு. வாமா வந்து உட்காரு. ஆமாம்மா, நாங்கள் காலேஜ் முடிச்சதுல இருந்து அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப ட்ரை பண்ணோம். இப்போதான் ஓகே ஆயிருக்கு. அதனால தான் அவன் கொஞ்சம் ராத்திரியும் பகலுமா அந்த வேலையை கொஞ்சம் கடந்து செஞ்சுட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். சீக்கிரமா முடிச்சதுக்கு அப்புறமா சென்னைக்கு போயிட்டு அதை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கோம், போயிட்டு வர வேண்டியிருக்கோம். போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஓ அப்படியாண்ணா, அதான் அவங்க எப்பயுமே லேப்டாப்பை தூக்கிட்டு உட்காந்துருக்காங்களே என்னன்னு நினைச்சேன்.
சீக்கிரம் எல்லாம் சரியாயிருமா, நீ எதுவும் கவலைப்படாத என்ன.
நானும் அதானா நினைச்சிட்டு இருக்கேன், எல்லாம் சீக்கிரம் சரியாகணும்னு. நாங்க காஃபி.
கொண்டா கொண்டா தங்கச்சிக்கு கொடு.
சாலினி காஃபி எடுத்துக்கோ.
நானும் சந்தோஷம் பார்த்த நேரமா என்னமோ எங்களுக்கு எல்லாம் இப்பதான் கைக்கூடி வந்திருக்கு. அதனால என்ன எல்லாம் நல்லதே தான் நடக்கும் பாருமா. ஓய் என்ன அந்த காஃபி எனக்கு இல்லையா? எனக்கு தான் இன்னொரு காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன்னு நினைச்சா நீ எடுத்து குடிச்சிட்டு இருக்க.
எப்படியும் என் காஃபியை நான் வரதுக்கு முன்னாடியே சாலினி கிட்ட குறை சொல்லியிருப்பேன். இவ குடி போடுற காஃபிக்கு பச்சை தண்ணியே பரவாயில்லன்னு. அப்புறம் என்ன, அந்த பச்சை தண்ணியே நீ போய் மோந்து குடி, நான் காஃபியை குடிக்கேன். ஏய் எப்படிடி இப்படி பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே சொல்ற? உங்க வீட்டுக்காரங்க அப்படிதான் சொன்னாங்க. இவரை பத்தி எனக்கு தெரியாது, அதனாலதான் அவருக்கு காஃபி எடுத்துட்டு வராம உனக்கும் எனக்கும் மட்டும் எடுத்துட்டு வந்தேன்.
ஏய் செல்லம், மாமாக்கு குடும்ப காஃபிய.
ஐயா இந்த கதையே வேண்டாம், உனக்கு காஃபி கிடையாது, இந்த காஃபி எனக்கு தான், நான் தான் குடிப்பேன்.
ஏய் செல்லம் செல்லம், மாமாக்கு ஒரு வாய் தாடி.
போய் பச்சை தண்ணியை போய் குடியும் போயும். ஏ போட, நான் தரமாட்டேன்.
ஏய் செல்லம் செல்லம், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
எப்படி அழகா ரெண்டு பேரும் மாறி மாறி செல்லமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தான் வச்சிருக்கேன். ஏய் எருமை, ஏன் காப்பியை பிடிங்கி குடிச்சிட்டு இருக்க? அவ எனக்கு காஃபி யார் போட்டு வருவா? போய் போட்டு வா போ. நானும் கொஞ்சம் இங்கே தான் இருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. தயவு செய்து உங்க ரொமான்ஸை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு வந்த கதை என்னன்னு பேசுவோமா? அடிப்பாவி, எங்களை பார்த்தா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரியா இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இதை பார்த்தா சண்டை மாதிரி தெரியல, ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. செல்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் உங்க ஊர்ல சண்டையா? இதுதான் சண்டையாங்க.
சரி சரி, அண்ணன் பாவம், அண்ணன் எல்லாம் முறைக்காத. ஏற்கனவே இங்க ஒருத்திட்டு நடந்து நான் படாத பாடுபடுறேன். நீ அண்ணனை முறைச்ச அண்ணன் எங்க போறது?
சரி சரி.
சரி என்னம்மா வந்த விஷயத்த சொல்லு.
இல்லைண்ணா, இதுக்கு முன்னாடி நான் சந்தோஷம் ஒரு டைம் பார்த்துருக்கேன். ஆனால் அப்போ அவர் என்கிட்ட நல்லா தான் பேசினாரு. இப்போ ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாருன்னு தெரில. அதான் எதனால் அவர் லைஃப்பில் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் உங்களை பார்க்கறதுக்கு வந்தேன்.
இதுக்கு முன்னாடி சந்தோஷம் பார்த்திருக்கியா? எப்போ?
அதெல்லாம் நான் நேரம் வரும்போது சொல்றேன்னா, இப்போ அவரு ஏன் இப்படி இருக்காருன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நானே உன்கிட்ட இதை பத்தி சொல்லணும்னு நினைச்சேன். கமலி, நீ இப்போ உனக்கு ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு, போ.
ஏன் நான் எதுக்கு போகணும்? அதெல்லாம் முடியாது, எனக்கும் விஷயம் என்னன்னு தெரியணும், நானும் இங்கே தான் இருப்பேன். ஐயோ, ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போடுற மாதிரி ஆரம்பிச்சிட்டிங்களா? தயவு செய்து சண்டையை நிப்பாட்டிட்டு எங்களுக்கு என்னன்னு விவரத்தை சொன்னா நல்லா இருக்கும்.
அதுக்கு இல்லம்மா, இவ இருக்கும்போது இவ முன்னாடி வச்சு சொன்னா ஏதாவது போய் சந்தோஷ் கிட்ட உளறிடுவா, அதுக்குதான்.
அதெல்லாம் கமலி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீங்க சொல்லுங்கண்ணா. கமலி இங்கே இருக்கட்டும். ஏய் பௌ பௌ, அவளே நாங்கள் இருக்கட்டும்னு சொல்லிட்டா. இப்போ என்ன விஷயம்னு எனக்கும் ஒழுங்கா சொல்லுங்க.
சரி இருந்து தொலை. ஆனா சந்தோஷ் கிட்ட எதுவும் போய் எப்பயும் ஏதாவது கேட்கறேன்னு சொல்லி உளறிடக்கூடாது, சொல்லிட்டேன் அம்மா. அப்புறம் அவன் என்னைய கொன்னு போடுவான்.
சரி சரி, சொல்ல மாட்டேன், சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்லம்மா, நாங்க காலேஜ் படிக்கும் போது நடந்தது. சந்தோஷ் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் நல்லா ஜாலியா அரட்டை அடிச்சுட்டு நல்லா ஹாப்பியா இருப்பான் எப்பயும். எந்த பொண்ணுங்க கிட்டயும் அவ்வளோ பேச மாட்டான். பேசினாலும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா சிஸ்டர் மாதிரி தான் பேசுவான். நல்லா ஜோவியலா பழகுவான் எல்லாருக்கிட்டையும். அப்ப நாங்க காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போது ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு பொண்ணு வந்து சேர்ந்துச்சு. அப்ப நாங்க எல்லாம் ரேகிங் பண்ண போனோமா, அப்ப வேணின்னு ஒரு பொண்ணை பார்த்து நம்ம சந்தோஷ்க்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நிறைய பொண்ணுங்க அப்போ அவனை சைட் அடிக்கும், நிறைய ப்ரொபோஸ்லாம் வரும். அவன் எதையுமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டான். ஆனா அந்த பொண்ணை பார்த்த உடனே ரொம்ப அவனுக்கு பிடிச்சு போனதுனால அந்த பொண்ணுகிட்ட பேரெல்லாம் கேட்டு அப்பதான் பழக ஆரம்பிச்சான். எங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்லாம் அந்த பொண்ணை பார்த்தாலே ஏன்டா உன் தங்கச்சி அப்படி பாக்குறீங்க, அது உன் தங்கச்சிடான்னுவான். அதனாலே வேற என்ன பண்றது, மச்சானுக்கு பிடிச்சி போச்சேன்னு நினைச்சிட்டு நாங்க அந்த பொண்ணை பாக்குறதே கிடையாது. அதுக்கப்புறம் தங்கச்சி தங்கச்சின்னு தான் நாங்களும் கூப்பிடுவோம்.
யார் விமல் அண்ணாவா?
ஆமா அவனே தான். அவன் தான் இப்ப இப்படி இருக்கான்னு பாக்கியோ.
ஆமா, இப்பெல்லாம் மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப இவ்வளோ பொண்ணுங்க கிட்ட எல்லாம் பேசுவாரா? ஃப்ராடு, நம்ம கிட்ட மட்டும்தான் மூஞ்ச காட்டுது, அந்த பொண்ணுகிட்ட எல்லாம் நல்லா பல்ல காட்டி காட்டி போய் பேசியிருக்கான். இருக்கட்டும், பாத்துக்கிறேன்.
ஆமா அதான் சொல்றேன்ல, காலேஜ் டேஸ்ல எல்லாம் செம்ம ஜாலியா இருப்பான்.
அண்ணா மேற்கொண்டு சொல்லுங்க, அந்த பொண்ணு பேர் என்ன சொன்னீங்க?
வேணிமா.
வேணி கூனின்னு. அப்புறம்
அப்புறம் என்ன, நான் இப்படி சொல்றதை கேட்டா போர் அடிக்கும், விஷுவலாவே நம்ம பாத்துக்கலாம்.
Thank you senior, நீங்க தான் ராகிங் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதை கேள்விப்பட்டோம், அதான் உங்களுக்கு வந்து thanks சொல்லிட்டு போலான்னு வந்தோம். பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, உங்க பேர் என்ன? என்னோட பேர் சாரா.
ஏன் இவங்க பேச மாட்டாங்களா? இவங்க என்ன வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்காங்க?
ஏய் சொல்லுடி உன் பேரை. என் பேர் வேணி. ஏய் வாடி போலாம், அதான் thanks சொல்லியாச்சுல. வரமாட்டேன்னு சொன்னவள வம்படியா இழுத்து கூட்டிட்டு வந்தல, போதும் தேங்க்ஸ்லாம் சொன்னாச்சு, பல்ல கட்டிட்டு நிக்காம சீக்கிரம் வா போ. ஏய் கொஞ்சம் பொருடி பேசிட்டு போலாம். இவ ஒருத்தி அவனை சைட் அடிக்கிறதுக்கு நம்மள வேற கூட்டு வந்து சாவடிக்கா. ஆமா, உங்க கேங்ல நீங்க ரெண்டு பேர் தானா? மத்தவங்களெல்லாம் காணோம்.
டேய் மத்தவங்க எல்லாம் எதுக்கு, அதான் முக்கியமானவங்களே வந்திருக்காங்களேங்க. அப்புறம் என்ன, அப்படிதானே வேணி?
இப்பதான் இவன்கிட்ட பேசுறேன், அதுக்குள்ள வேணின்னு என்னமோ உரிமையா பேசுற மாதிரி பேசுறான். இவனை பார்த்தாலே பிடிக்கல. இந்த சார லூசு வேற நம்மளையும் கூட்டு வந்து சாவடிக்கிறான். என் மூஞ்ச பார்த்தாலே எரிச்சலா வருது.
என்ன யோசிக்கிறீங்க?
இல்லைண்ணா, எங்களுக்கு கிளாஸ்க்கு லேட் ஆகுது, நாங்க போயிட்டு வரட்டுமா?
என்னது அண்ணாவா? இங்க பாரு, சீனியர்னு கூப்பிடு, இல்லைன்னா சந்தோஷ்னு பேர் சொல்லியே கூப்பிடு. இந்த அண்ணான்னு கூப்பிடுற வேலை வச்சுக்கிடாத. எனக்கு அண்ணான்ற வார்த்தையே பிடிக்காது. முதல்ல இந்த மாதிரி அழகான பொண்ணுங்களாம் என்ன அண்ணான்னு சொல்லவே கூடாது.
டேய் டேய் சந்தோஷ் வாடா போலாம், கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. அங்க வேற பசங்க நம்மளெல்லாம் தேடுவானுங்க, வா போவோம்.
டேய் நான் யார்கிட்ட பேசினா உனக்கு பொறுக்காதடா, உடனே மூக்கு வைத்த மாதிரி வாவான்னு கூப்பிடுறியா? இப்பதான் என் ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், அதுக்குள்ள வாவான்னா.
டேய் நீ கோவப்படுறத பார்த்தா அந்த பொண்ணுங்க பயந்துற போதுடா, அதுக்கு தான் உன்னைய வான்னு கூப்பிட்டேன்.
சே நான் கோவலாம் படல. அந்த பொண்ணு என்னைய பார்த்தா அண்ணான்னு கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டு, வேற ஒன்றும் இல்ல.
சரி எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், முத நீ வா, இடத்த காலி பண்ணுவோம். சரி கேர்ள்ஸ், நாங்கள் வாரோம், அப்புறம் பார்க்கலாம், பாய். கிளாஸ்க்கு டைம் ஆகுது, நீங்களும் போய் படிங்க, படிச்சு பிள்ளை குட்டியை படிக்க வைக்க வேலையை பாருங்க, ஓடுங்க ஓடுங்க. ஆ சரி சீனியர்.
சரியான பைத்தியக்காரனுங்களா இருப்பானுங்க போல இருக்கு.
டேய் விமல், ஒரு நிமிஷம் இந்தா வாரேன் இரு.
செடி, நீ அவனை பார்த்து பைத்தியம்னு சொன்னது அவனுக்கு கேட்டுட்டு போல இருக்கு. திரும்பி வாரான் பேரு. கேட்ட கேட்கட்டும், எனக்குன்னு வந்துச்சு.
இங்க பாருங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. மேல அந்த பிளாக் போட்டுக்கு மேல மேல ஒரு சின்னதா ஒரு சந்திரன் ஸ்டிக் வச்சீங்கன்னு வைங்க, ரொம்ப அழகா இருக்கும். சொல்லணும்னு தோணுச்சு அதான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. சரி வரட்டுமா?
ஏய் வேணி, ஏய் என்ன ஏண்டி முறைக்கிற? நான் என்ன பண்ணேன்? அவனை தானே என்கிட்ட வந்து பேசினான். ஓஹோ, இப்போ என்ன சொல்ல வர? அவனே உங்ககிட்ட வந்து பேசினா நீ அழகா இருக்கன்னு சொன்னான்னு பெருமையா சொல்லி காட்டுறியோ, அப்படிதானே? லூஸ் மாதிரி பண்ணாத. நான் என்ன சொல்ல வரேன்னு முதல்ல புரிஞ்சுக்க. ஆமா, நான் லூசு தான். இனிமே என்கிட்ட நீ ஒன்றும் பேச வேண்டாம். உனக்கு தெரியும்ல நான் அவனை சைட் அடிச்சிட்டு இருக்கேன்னு. அப்புறம் எதுக்கு நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குற? இனிமே என்கிட்ட பேசாத, நான் உன் மேல கோவமா இருக்கேன். ஏய் லூசு நில்லுடி. அந்த கிறுக்கு என்கிட்ட சொல்லிட்டு போனா அதுக்கு நான் என்ன பண்றது? இவ வேற என்கிட்ட கோச்சிட்டு போறா பாரு. சரியான பைத்தியங்களா கொண்டு போட்டிருக்கு.